ஸ்ரீரங்கம் ஸ்ரீ வைஜெயந்தி வித்யாலயா பள்ளி மாணவர்களின் தலைமை பண்புகள் மற்றும் கற்றல் திறன்கள் குறித்து கண்காட்சி இன்று நடைபெற்றது. திருச்சி ஸ்ரீரங்கம் ஸ்ரீ வைஜெயந்தி வித்யாலயா பள்ளி மாணவர்களின் தலைமை பண்புகள் மற்றும் கற்றல் திறன்களை மேம்படுத்தும் வகையில் ஸ்டூடெண்ட் let conference இன்று நடைபெற்றது. இப்பள்ளியில் எல்கேஜி முதல் ஆறாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்கள் தங்களின் படைப்புகள் மற்றும் தாங்கள் பயின்ற பாடங்களை பற்றி பெற்றோர்களுக்கு விளக்கம் அளித்தனர். பெற்றோர்களுக்கு ஆசிரியர்களின் டெமோ வகுப்புகளும் நடைபெற்றது. ஸ்ரீமத் ஆண்டவன் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் துணை முதல்வர் முனைவர் கிருஷ்ணன், கல்லூரியின் மக்கள் தொடர்பு அதிகாரி மோகன் ஆகியோர் கலந்து கொண்டனர். முன்னதாக பள்ளியின் செயலாளர் வெங்கடேஷ் பங்கு பெற்று மாணவர்கள் அனைவரையும் பாராட்டி வாழ்த்துக்களை தெரிவித்தார். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை முதல்வர் புவனேஸ்வரி, மேலாளர் குமார் செய்திருந்தனர். துணை முதல்வர் கீதா மற்றும் ஆசிரியர்கள் மாணவர்களை வழிநடத்தினர்.